வெளிப்படுத்தலுடைய புஸ்தகம் இருபத்தி ஒன்னாவது அதிகாரம் அதனுடைய பத்தொன்பதுல இருந்து இருபத்தி ஏழு வரைக்கும் நீங்க ஒரு ஆள் சத்தமா சீக்கிரமா வாசிங்க.
நகரத்து மதில்களின் அஸ்திவாரங்கள் சகலவித இரத்தினங்களினாலும் அலங்கரிக்கப்பட்டிருந்தன.
நல்லா கேளுங்க. இங்க அஸ்திவாரம் ரத்தினங்களினால் அலங்கரிக்கப்பட்டிருக்கிறது.
முதலாம் அஸ்திவாரம் வச்சிரக்கல், இரண்டாவது இந்திரநீலம், மூன்றாவது சந்திரகாந்தம், நான்காவது மரகதம், ஐந்தாவது கேமதகம், ஆறாவது பதுமராகம், ஏழாவது சுவர்ண ரத்தினம், எட்டாவது படிகப்பச்சை, ஒன்பதாவது புஷ்பராகம், பத்தாவது வைடூரியம், பதினோராவது சுநீரம், பனிரெண்டாவது சுகந்தி.
ஆமென். ஆ ரைட். ஆ ஆமென். ஆ ஆ
இவைகளே பனிரெண்டு வாசல்களும் பனிரெண்டு மாதங்களாயிருந்தன.
ஆ இப்ப நல்லா பாருங்க, ஒரு அஸ்திவாரம் இருக்குது. அஸ்திவாரம் எப்படிப்பட்ட கட்டி இருக்கு? கல்லு கொண்டு, பனிரெண்டு கல்லு கொண்டு கட்டி இருக்கிற அஸ்திவாரம். இந்த அஸ்திவாரம் என்னன்னு தெரியும். எது கொண்டு கட்டி இருக்குது? பனிரெண்டு கற்களை கொண்டு கட்டி இருக்குது. இந்த கற்களால் கட்டப்பட்ட அஸ்திவாரத்தின் மேல் கட்டப்பட்ட ஆலயம் எது என்றால் தேவனுடைய ஆலயமா, தேவனே ஆலயம் என்று சொல்லப்படுகிறது. இப்ப இருபத்தி ஏழாவது வசனத்தை வாசி.
தீட்டுள்ளதும் அருவருப்பையும் பொய்யை நடப்பிக்கிறதும் ஆகிய ஒன்றும்
ஆமென், ஆமென். நல்லா கேளுங்க. இங்க யாராவது இருக்கீங்களா? பொய் நடப்பிக்கிறது, தீட்டுள்ளது, அருவருப்பு, பார்த்துக்கோ.
தீட்டுள்ளதும் அருவருப்பையும் பொய்யையும் நடப்பிக்கிறதும் ஆகிய ஒன்றும் அதில் பிரவேசிப்பதில்லை.
ஆமென். எங்க தேவனுடைய ஆலயத்தில் பிரவேசிப்பதில்லை.
ஆட்டுக்குட்டியானவருடைய ஜீவ புஸ்தகத்தில் எழுதப்பட்டவர்கள் மாத்திரம் அதில் பிரவேசிப்பார்கள்.
ஆமென். நல்லா புரிஞ்சிடுங்க. இப்ப உன் பேரு ஜீவ புஸ்தகத்தில் பேர் எழுதப்பட்டிருந்தால் மட்டுமே யெகோவா ஆலயத்திற்குள் நீ பிரவேசிக்க முடியும். இல்லை என்றால் முடியாது. இது வேதம். நீ என்ன வேணாலும் கத்து. நீ சொல்லலாம், நான் இத்தனை வருஷம் ஊழியம் செஞ்சேன், நான் இத்தனை வருஷம் பைபிள் படிச்சுக்கிட்டு இருக்கிறேன், நான் வேத பண்டிதர் அப்படின்னு நீ சொல்லலாம். நீ என்ன வேணாலும் சொல்லு, உனக்கு கிடைச்ச ரகசியத்தை என்ன வேணாலும் சொல்லிட்டு இருக்கிற. ஆனால் எங்க அப்பா வேற, உனக்கு வேற ஏதோ ஒரு தகப்பனார் உனக்கு ஏதோ ஒன்றை கற்றுக் கொடுக்கிறார். எங்க அப்பா அவருடைய நாமத்தை கற்றுக் கொடுக்கிறார். அவருடைய நாமத்தில் தான் அஸ்திபாரம் நிற்குது. இந்த அஸ்திபாரத்தின் மேல நீ கட்டுவியா வீடு? அல்லேலூயா. அது என்ன கொண்டு கட்டணும்? கல்லு கொண்டு கட்டணும். வைக்கோல் கொண்டோ, புல்லு கொண்டோ, மரம் கொண்டோ, வெள்ளி கொண்டோ, தங்கம் கொண்டோ கட்டாத. கற்களினால் கட்டக்கூடிய வீடு அது நிலைத்திருக்கும் என்று சொன்னார். இப்ப சொல்றாரு, ரெண்டாவது காரியத்துக்குள்ள நம்ம கடந்து போகிற போது ரெண்டு தீமோத்தேயு ரெண்டாவது அதிகாரம் பத்தொன்பதாவது வசனத்தை நான் வாசிக்கிற போது,
ஆகிலும் தேவனுடைய உறுதியான அஸ்திபாரம் நிலைத்திருக்கிறது.
ஆமென்,
யார் தம்முடையவர்களை அறிவார் என்பதும்
இங்கதான் ஒரு சிக்கல்.
அஸ்திபாரம் எல்லாருக்காகவும் நிலைச்சிருக்குது. ஆனா யா தம்முடையவர்களை அறிவார் என்றும்
மெசியாவின் நாமத்தை சொல்லுகிற எவனும் அநியாயத்தை விட்டு விலக கடவான் என்பதும் அதற்கு முத்திரையாயிருக்கிறது.
இப்போ முத்திரை இருக்கட்டும், மெசியாவுடைய நாமம் இருக்கட்டும், ஆனா தேவன் யாரை அறிந்திருக்கிறார்? ஒன்னு தெரியுமா அவருக்கு? நீ அப்பம் பேர் வேறேன்னு சொல்லிட்டு அவரை போய் இவர் தான் என் கடவுள்னு சொன்னா அவர் ஏத்துக்குவாரா? பிரைஸ் யேசுவா. அவர் கேட்பார்ல, இந்த உலகத்தில் நாலு தகப்பன் இருக்காப்பா, நாலு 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 தகப்பன் இருக்கிறார். தேவன் சொல்றார் நாலு தகப்பன் இருக்கிறார். ஒன்று பிசாசு உங்க அப்பன். அவங்க சொல்றாங்க இல்லை ஆண்டவரே எங்க அப்பா ஆபிரகாம். அப்ப ரெண்டு. மூணாவது ஒன்று பெத்தப்பம். நாலாவது சொல்றார் நானே உன் பிதா. அப்ப நாலு அப்பன் இருக்கிறான். இல்லை உங்க அப்பன் யாரு பேர் சொல்லு. வேதத்தில் சொல்லப்பட்ட தேவாதி தேவன் பிதாவினுடைய நாமம் யெகோவா. பிசாசுனுடைய பேர் அல்லேலூயா. உனக்கு தானே தெரியும். விசுவாசிகளுக்கு தகப்பன் ஆபிரகாம், அது உனக்கு தான் தெரியும். மாம்சத்தில் பிண்டத்தை ஈன்றெடுத்த தகப்பனை உனக்கு தான் தெரியும். நீ இப்ப எந்த தகப்பனுக்கு பிள்ளை? ஒரே ஒரு தேவன், அவரை பிதாவாக தொழுது கொள்ளுகிற காலம் வரும் என்று வேதம் சொல்லுகிறது. அது இன்றைக்கே வந்திருக்கிறது என்று சொல்லுகிறது. இப்ப பிதாவினுடைய நாமம் என்ன சொல்லு? இயேசுவா, ஜீசஸா, எது சொல்லு, நீ சொல்லு. என்னுடைய வேதம் திட்டமும் தெளிவுமாக சொல்லுகிறது, நான் என் பிதாவின் நாமத்திலே வந்திருந்தும் ஒருவனும் என்னை ஏற்றுக்கொள்ளவில்லை. ஒருவன் தன் சுயநாமத்தில் வந்தால் அவனை நீங்கள் ஏற்றுக்கொள்வீர்கள். இப்ப வந்திருக்கிறவர் எந்த பேர்ல வந்திருக்கிறார் அப்படின்னா பிதாவினுடைய பேர்ல வந்திருக்கிறார். அப்ப பிதாவினுடைய பேர் யாசுவா மேசியா. யாசுவா. நீ அவருக்கு பிள்ளை இல்லைன்னா நீ வேற ஏதோ வழிப்போக்கனுக்கு பிறந்திருப்ப. பிரைஸ் யாசுவா. ஏன்னா வழிப்போக்கன் ஒருத்தன் இருக்கிறான், அவனுக்கு தான் நீ பிறந்திருப்ப. ஆனால் அதை ஒருத்தனும் சொல்ல மாட்டான் நான் வழிப்போக்கனுக்கு பிறந்தேன்னு சொல்லிட்டு. ஆனால் மார்புதட்டி சொல்லுவான் என்னன்ட்டு, நீ எங்கள் அப்பன் இல்லை, நான் ஆபிரகாமுக்கு எனக்கு அப்பன் அப்படின்னு என்ன சொல்லலாம். ஆனால் தேவன் சொல்கிறார், நான் உனக்கு அப்பன் இல்லைன்னா ஆபிரகாம் அல்ல, உனக்கு வழிப்போக்கனாகிய பிசாசே உங்கள் அப்பா அப்படின்ட்டு. புரியுதா? இப்போ மார்பு தட்டி நீங்கள் சொல்லுங்க, நான் யாருடைய பிள்ளை, எங்கள் அப்பன் பேர் என்னன்னு தைரியமாக பேசுங்க பார்ப்போம்.
அதனால தான் மறுபடியும் சொல்றேன், சத்தியத்தை அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும். இந்த சத்தியத்தை யார் அறிவா? சத்தியவான் அறிவான். எல்லாருக்கும் புரியாது. பைபிள் எல்லார் கையிலும் இருக்குது. இன்னைக்கு உலகத்திலேயே அதிகம் பிரிண்டானது இந்த பைபிள் தான். உலகத்திலே அதிகம் படிக்கிறது இந்த பைபிள் தான். ஆனா உலகத்திலே அதிகம் புரியாததும் இந்த பைபிள் தான். படிக்கிறவனுக்கெல்லாம் புரியாதுங்க. நான் ஒருக்கா வாசித்தேன், தேவன் சொல்றார், சன்மார்க்கனையும் துன்மார்க்கனையும் வெட்டுவேன். நான் அதை உங்கள்கிட்ட செய்தி கொடுத்துட்டேன். ஆனால் அந்த வார்த்தை கொஞ்சம் யோசித்து பாருங்க. சன்மார்க்கன் யார், துன்மார்க்கன் யார்? இவன் ரெண்டு பேரையும் சங்காரம் பண்ண போறாராம். புரியுமான்னு கேட்டால் புரியாது. இப்போ இங்கிருந்து குழம்புவோம், சன்மார்க்கன் யார்? நீதிமானை பற்றி சொல்லலை, பரிசுத்தவனை பற்றி சொல்லலை. அப்போ சன்மார்க்கன் யார்? சிந்திக்கிறீங்களா? சிந்திச்சுட்டே இரு. துன்மார்க்கன் யார்? ஓஹோ, ஆ இருக்கா, அது அது சரி, ரைட் ரைட் ரைட், நானும் நீ தான் அப்படின்னு போயிடும். புரியாது. ரெண்டாவது சொல்றார், மனுஷனுக்கு செம்மையாய் தோன்றுகிற வழி உண்டு, அதனுடைய முடிவு மரணம். நம்ம எத்தனை தடவை தப்பு தப்பாக யோசித்திருப்போம். என்னைக்காவது சாவு வந்திருக்கா? வரலையே. அப்போ அதில் ஒரு குசி, இன்னும் வசனம் புரியல. அல்லேலூயா, இன்னும் புரியல. நான் அதுக்கு தான் ஒரு ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி என்னுடைய ஃபேஸ்புக் சேனலில் ஒரு விளம்பரம் ஒன்று போட்டேன். என்ன அப்படி தெரியுமா? ஒரு தடவை பிறந்தால் இரண்டு தடவை மரிப்பாய், இரண்டு தடவை பிறந்தால் ஒரு தடவை மரிப்பாய், மூன்று தடவை பிறந்தால் நீ மரிக்கவே மாட்டாய். புரியல. ஒருத்தன் என்னை காப்பி அடித்து அதை பாட் பாட்டாக பாடினான். அதில் ரெண்டு இடத்தை பிடிச்சி வச்சிருந்தான், ஒன்றை விட்டுட்டான். என்ன பாட்டு? ஒரு முறை பிறந்தால் இருமுறை சாவாய், இருமுறை பிறந்தால் ஒரு முறை சாவாய். அதோட விட்டான். ஏன்னா அவனுக்கு அது மூணாவது அடி தெரியாது. மூணு தடவை பிறக்க சொல்லியிருக்க, பைபிள் எங்கடையா சொல்லியிருக்கு அப்படின்னு கேட்டுருப்பான். எனக்கு தெரியும், இந்த பைபிள் ஒரு மனிதனை மூன்று தடவை பிறக்க சொல்லியிருக்கிறது. அல்லேலூயா. மூணு தடவை பிறக்க சொல்லியிருக்குது. நம்ம ஒரு தடவை பிறக்கிறதுக்கே இந்த பாடு. அப்புறம் ரெண்டாவது முறை பிறக்கிறது, மூணாவது தடவை பிறக்கிறதுனா எப்படி தெரியல, இல்லை கொஞ்சம் கஷ்டம், சரியா? ஆனால் பைபிள் திட்டவட்டமாக சொல்லுகிறது. உனக்கு புரியலன்னா என்ன பண்ண முடியும்? புரியாதவனுக்கு இது புதிர், புரிந்தவனுக்கு இதுதான் பொக்கிஷம். அல்லேலூயா. அப்ப இங்க சொல்றார், தம்முடையவர்களை தேவன் அறிந்திருக்கிறார். ரெண்டாவது கட்டத்துக்குள்ள கடந்து வந்து அஸ்திவாரம் எவனிட்ட இருக்கோ அவனைத்தான் தேவன் அறிவார். நாகூமுடைய புஸ்தகம் ஒன்னாவது அதிகாரம் ஏழாவது வசனத்தை வாசிங்க.
யா நல்லவர், இக்கட்டு நாளிலே அரணான கோட்டை, தம்மை நம்புகிறவர்களை அறிந்திருக்கிறார்.
யா நல்லவர்.
எப்படி? தம்மை நம்புகிறவர்களை அவர் அறிந்திருக்கிறார். நீ இயேசுவை நம்புனா என்ன பண்ண முடியும்? அப்படின்னு ஒருத்தர் பிறக்கல, அப்படின்னு ஒருத்தர் அடிக்கப்படல, அப்படின்னு ஒருத்தர் ரத்த சிந்தல, அப்படின்னு ஒருத்தர் சாகல, அப்படின்னு ஒருத்தர் உயிர்த்தளவும் இல்லை. அப்ப அவர் எப்படி உனக்கு உதவி செய்வார்? பிறந்து வளர்ந்து அற்புத அடையாளங்கள் செய்து உனக்காகவும் எனக்காகவும் ரத்தம் சிந்தி மரித்த ஒரே ஒருத்தர் இருக்கிறார், அவர் யாசுவா. நம்ம என்ன சொல்லுவோம் தெரியுமா? நம்முடைய அடுத்த சகோதரர் ஒருத்தர் இருக்கிறார், ஹிந்து மத சகோதரர்கள். அந்த சகோதரர்களை பார்த்து என்ன சொல்லுவோம் தெரியுமா? கதை வைத்து கடவுளாக கும்பிடுகிறவர்கள். அப்படித்தானே? ராமாயணம் மகாபாரதம் கதை கதை வைத்து கடவுளாக கும்பிடுகிறார்கள். அடுத்து இவர்கள் அபிஷேகம் பண்ணினவர்களையே இவர்கள் என்ன செய்வார்கள்? ஆராதிப்பார்கள். சொல்றீங்களா? நீங்களா தானே செய்றீங்க. யாசுவா மேசியாவுடைய வாழ்க்கை வரலாறு இயேசு கிறிஸ்துவனுடைய வாழ்க்கை வரலாறாக பாவிச்சு வச்சிருக்கிறியா இல்லையா? ஜீசஸ் கிரைஸ்டனுடைய வாழ்க்கை வரலாறாக பாவிச்சு வச்சிருக்கிறியா இல்லையா? ஜீசஸுக்கு ஒரு வாழ்க்கை வரலாறு இல்லை, இயேசுவுக்கு ஒரு வாழ்க்கை வரலாறு இல்லை. யாசுவா மேசியாவுடைய வாழ்க்கை வரலாறை திருப்பி எழுதியிருக்கிறோம். ஆமென். திருப்பி எழுதியிருக்கிறோம். அதாவது நான் ஒரு சம்பவத்தை படித்தேன். ஆறுமுக நாவலருடைய வாழ்க்கை குறிப்பை வாசிக்க ஆரம்பித்தேன். ஆறுமுக நாவலர் தன்னுடைய மனைவிட்ட சொல்லுவார். ஏன்னா மனைவிக்கு பைபிள் டிரான்ஸ்லேஷன் பண்றது பிடிக்கல. ஏய், இன்னொரு மதத்து காரியத்துக்கு நீ போற, நீ போக வேண்டாம். டேய், நான் போறதை நீ முதல்ல சரியா புரி. நம்முடைய தெய்வத்தையும் நம்முடைய கொள்கையும் அந்த வேதத்துக்குள் நான் நுழைக்கப் போகிறேன் என்று சொன்னார். அதுக்கு தான் பொண்டாட்டி பெர்மிஷன் கொடுத்திருக்கிறா. இது அவர் சரித்திரத்தில் இருக்குதுங்க. இப்போ வந்தவர் என்ன பண்ணிட்டார் அப்படின்னா, தம்பிரான்னா யாருங்க? இங்கிருந்து கன்னியாகுமரி போகிற வாதையில அங்க தம்பிரான் கோயில்னு ஒரு கோயில், இந்து கோயில் இருக்குதுங்க. இருக்கா? பைபிளை மொழிபெயர்த்த போது நம்ம இங்க மூணு பட்டை, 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 இங்க மூணு பட்டை போட்ட ஆறுமுக நாவலர் பைபிளை மொழிபெயர்த்த போது அவர் கடவுளுக்கு கொடுத்த யாசுவா என்ற நாமத்தை மறைத்து கடவுளுக்கு கொடுத்த பேர் என்ன தெரியுமா? தம்பிரான். இப்ப அவர் உள்ள புகுத்தினாரா இல்லையா? சரி, அடுத்து சர்வேஸ்வரன். சர்வ கூட்டல் ஈஸ்வரன் யாரு? ஹலோ, சர்வேஸ்வரன் யாரு? கிறிஸ்தவ பேரா இந்து மத பேரா? யாருக்கு கொடுக்கப்பட்ட பேரு? கடவுளுக்கு கொடுக்கப்பட்ட பேரு. கொஞ்சம் யோசிக்கிறீங்களா? அப்ப உங்களை எப்ப தமிழ் பைபிள் முன்னூற்றி பதினஞ்சு பதினாறு வருஷங்களுக்கு முன்னாடி உருவாக்கப்பட்ட தமிழ் பைபிள்லையே அடிஸ்தான அஸ்திபாரத்தை வேற எங்கேதோ கொண்டு வந்து போட்டுட்டான்.
புரியணும் முதல்ல. அப்ப இதுக்கெல்லாம் எங்க போகணும்? நீங்க சரித்திர ஆகமத்துக்குள்ளால போகணும். அப்பதான் உங்களுக்கு புரியும். புரியாதவனுக்கு இது புதிர், புரிஞ்ச உனக்கு எனக்கு இது பொக்கிஷம். மறுபடியும் ரெண்டாவது வாட்டி சொல்றேன். Praise yeshua. இங்க தேவன் உனக்கும் எனக்கும் சொல்லி இருக்கிற சம்பவம், நீ தேவனை அறிந்திருந்தால் அவர் உன்னை அறிந்திருப்பார். நீ தேவனை ஆராதித்தால் அவர் உன்னை ஆராதிக்க வைப்பார். இல்லாம சும்மா எல்லாரையும் கொண்டு வந்து அவர் என் பிள்ளைன்னு வைக்க மாட்டார்.